வணக்கம். வாராகி ஜோதிடத்திலிருந்து அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம். இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கீங்க சேனலை, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் உங்க சப்போர்ட் நிறைய எதிர்பார்க்கிறோம். அன்னை வாராகியின் ஆசிகள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நட்சத்திர வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி சந்திரனோட இரு மனைவியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது யாருன்னா, ஒண்ணு கார்த்திகை, இன்னொன்னு ரோகிணி. 27 நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் பண்ணாலும் இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப பிடிக்கும் சந்திரனுக்கு. அப்ப இயற்கையாகவே சந்திரனுடைய கட்டுப்பாட்டுல இவங்க இருக்கிறதால இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு தன்னை அழகாக வைத்துக் கொள்ள மிகவும் பிடிக்கும். இயற்கையாகவே சற்றேறக்குறைய அழகான முகம் தோற்றம் கொண்டவர்களாக ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இருப்பார்கள். ரோகிணி நட்சத்திரங்கள் சந்திரனுடைய நட்சத்திரம் என்பதால் தாய் பாசம் மிகுதியானவர்கள். அதே சமயம் தாய் உறவில் கசப்பையும் சந்திப்பார்கள். சந்திரனின் 1, 2, 3, 4 பாதங்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் அங்கே இருக்கிறது சந்திரன். அப்ப சந்திரனுடைய நட்சத்திரங்கிறதுனால எமோஷனல் பீப்புள் அப்படின்னு என்ன சார், ஏதாவதுன்னா அழுதுருவாங்க. உறவுகளுக்கு ஒண்ணுன்னா அழுதுருவாங்க, குழந்தைகளுக்கு ஒண்ணுன்னா அழுதுருவாங்க. ரோகிணியோட குணம். வியாதிகள்ல சளி தொந்தரவு, அலர்ஜி, இந்த மாதிரி டிஸ்டர்ப் வரும். ஏதாவது ஒரு ரூபத்தில் இவர்களுக்கு ஒரு ஃப்ராக்சரோ ஒரு தையலோ ஒரு தொந்தரவோ உண்டு. அல்லது இவங்க குடும்பத்திலேயாவது யாருக்காவது அப்படி பண்ணிடுவாங்க, இல்லாம இருக்காது. சில நேரங்களில் இவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் மரண தருவாயில், அதாவது படுக்கைக்கு சென்று ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து வெளியில வர்றவங்களையும் நீங்க பார்க்கணும். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த குடும்பத்துல இப்படி எல்லாம் இருக்கும். ரோகிணி அப்படிங்கிறது யாரோட நட்சத்திரம்? கடவுள்களில் கிருஷ்ணருடைய நட்சத்திரம். ரோகிணியில தான் உதித்தவர் கிருஷ்ணர். அப்ப ரோகிணியில பிறந்தவங்களுடைய லைஃப் ஸ்டைல்ல கிருஷ்ணர் சின்ன வயசுல எங்க பிறந்தார்? சிறையில் பிறந்தார். அப்படிதானே புராணம் சொல்லப்படுது. அப்புறம் வெளியில வந்தார், பாம்பை கொன்னாரு, சூரர்களை வதம் பண்ணார், அசுரர்களை கொன்னாரு. அப்புறம் மகாபாரத போர்ல அந்த நின்று அர்ஜுனனுக்கு பக்கபலமா இருந்து அதை நடத்தி கொடுத்து வெற்றி வாகை சூடி, இப்படி பல போராட்டங்கள் உள்ளடக்கியது தான் உங்களுக்கு கிருஷ்ணருடைய லைஃப். கடவுளா இருந்தா கூட மனித ரூபத்துல அந்த டிஸ்டர்ப் இருந்திருக்குன்னு சொல்ல வரேன். அப்ப கிருஷ்ண பரமாத்மா அந்த ரோகிணி நட்சத்திரத்துல அவதரிச்சதால ரோகிணியில் அவதரித்த எல்லோருக்கும் கிருஷ்ணனுடைய ஆற்றல் பேராற்றல் உண்டு. உங்க வீட்டுல யாராவது அஷ்டமி திதியில பிறந்தவங்க இருப்பாங்க, முருகருடைய பெயர் கொண்டவங்க இருப்பாங்க உங்க வீட்டுல. இதெல்லாம் நீங்க லைவா பார்க்கலாம். முருகருடைய பெயர் கொண்டவங்க இருப்பாங்க, பெருமாள் பெயர் கொண்டவங்க கண்டிப்பா இருப்பாங்க உங்க குடும்பத்துக்குள்ள, இல்லாம போகவே மாட்டாங்க. இதெல்லாம் நீங்க பார்க்கலாம். இவர்கள் தாய் மாமன் மீது அதீத பற்று உடையவர்கள் ரொம்ப. ஆனா அவர்னால பிரயோஜனம் இருக்காது. ஒரு நாளைக்கு பகை பண்ணி விட்டுரும், பிரச்சனையும் பண்ணி விட்டுரும். ரோகிணி கிருஷ்ணர் எப்படி இருப்பாரு? தன்னை எப்போதும் அலங்காரம் செய்து, எப்பவும் இவங்க நீட்டா ட்ரெஸ் பண்ணணும், நல்லா பக்காவா வரணும் போகணுங்கிறதுல எண்ணங்கள் அதிகமா உடையவர்கள் ரோகிணி நட்சத்திரம். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா இவர்களுக்கு உடல் சோர்வு, மனசோர்வு ஈஸியா வந்துடும். எந்த ஒரு விஷயமுமே போராடாமல் இவர்கள் கிடைக்கவே கிடைக்காது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு. அது சந்திரன் சுக்கிரனின் வீட்டில் சந்திரன் உச்சம் அந்த ரோகிணி நட்சத்திரம். அப்ப சுக்கிரன் சந்திரன் காம்பினேஷன். சில நேரங்கள்ல பெண்கள் எதிரியாவாங்க. லவ் பண்ணா அந்த லவ் பண்ற பொண்ணால தொந்தரவு வரும், டிஸ்டர்ப் சந்திப்பாங்க ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. நிறைய பெண் நண்பர்கள் ஆண்களாக இருந்தால் கட்டாயம் ஒரு இது கொடுக்கும், பெண் நண்பர்களை கொடுக்கும். அது தவறா நம்ம சித்தரிக்க வேண்டாம், நட்புங்கிற முறையில அது போகும். பெண் நண்பர்கள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வீடோ இடமோ நிலமோ பராமரிக்கப்படாமல் அப்படியே கிடக்கும் ரோகிணியில பிறந்தவங்களுக்கு. அது அப்படியே ஒரு ஒரு வரலாற்று சின்னமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. ரோகிணியில பிறந்தவங்களுக்கு இதை நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டா இருக்கும். அதே போல ரோகிணி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அங்க சந்திரன் உச்சமாகிற நட்சத்திரம் இல்லைங்களா அங்க. அப்ப இவங்களுக்கு பயணம் பண்றது ரொம்ப பிடிக்கும். கார் மேல பிரியம் இருக்கும், வீடு மேல பிரியம் இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கு. ரோகிணிக்கு கொஞ்சம் அதிகம். ஒரு டிசைனா நல்லா பண்ணணும், சூப்பரா இருக்கணும் அப்படிங்கிறது. ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு சின்ன டிஸ்டர்ப் இருக்கும். பூஜா ரூம் வந்து சரியா அமையாது, ஒரு திருப்தி இருக்காது. ஏன்னா ரிஷபத்துக்கு குரு நல்லவர் இல்லை, எட்டுக்குடையவருங்கிறதுனால. அது குறிப்பா ரோகிணியில பிறந்தவங்களுக்கு அந்த குரு அந்த சந்திரன் வீட்டுல தானே அவர் உச்சம் அடைகிறார். அப்ப சந்திரனோட நட்சத்திரம் தானே ரோகிணி. அப்ப இந்த பூஜா ரூம்ல ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு இருக்கும், டிஸ்டர்பா அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு ரூபத்துல இந்த டிஸ்டர்ப் இருக்கும். நிறைய கடவுள் பக்தி அதெல்லாம் ஒரு மிடில் ஸ்டேஜுக்கு மேல அவங்களுக்கு நிறைய ஞானம் வரும். இதெல்லாம் இப்படி இருக்கு அப்படி இருக்குங்கிற அந்த ஞானம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா அது மிதியே இல்லை. அது ஒண்ணு. அதே போல இவங்களுக்கு வந்து மனுஷ கணம், இவங்க மனுஷ கணம் சில நேரத்துல எக்ஸ்ட்ரீம் லெவல் கோபம், சில நேரத்துல காமா இருப்பாங்க.
இவங்களை இப்ப ஆண் ஜாதகமா இருக்கு ரோகிணினா மனைவி வந்ததுக்கு அப்புறம் மனைவியோட டெவலப்மெண்ட்ல ஏதாவது ஒரு எரர் இருக்கும், எரர் இருந்துகிட்டு தான் இருக்கும். அது ஒரு சின்ன சின்ன அவங்க ஜாதகத்தையும் பார்க்கும்போது அது முடிவு சொல்ல முடியும். அது ஏதோ ஒரு சூழ்நிலை ரோகிணியில கல்யாணம் பண்ணும்போது அந்த பெண்களுக்கு ஆணாக இருந்தால் ரோகிணியில பெண்கள் வரும்போது அவங்களுக்கு ஒரு போராட்டம் இருக்கு. இயற்கையாகவே ஏதோ ஒரு பெண் சார்ந்த விஷயத்துல அவங்களுக்கு வளர்ச்சியின்மை அப்படிங்கிறது காணப்படுது. இந்த ரோகிணியில பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா அம்மா தான் அவங்க குடும்பத்தை தூக்கி நிப்பாட்டக்கூடிய ஒரு பில்லர் மாதிரி இருப்பாங்க அப்படின்னா அது மிகையே இல்லை. இவங்களுக்கு இரவு நேரம் மிகவும் விழிக்க பிடிக்கும். ரொம்ப நேரம் முழிச்சுக்கிட்டு இருக்கிறது. செகண்ட் ஷோ சினிமாக்கு சார் போயிட்டு வரேன் சார்னா அந்த ரோகிணிக்காரங்க நிறைய போயிட்டு வருவாங்க. அவங்களுக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். படைப்பு தொழில், ஒரு விஷயத்தை கிரியேட்டிவிட்டியா செய்வாங்க, ரொம்ப பிரமாதமா செய்வாங்க, ரொம்ப நல்லா டெவலப் பண்ணுவாங்க. இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அடிக்கடி பிரம்மாவை வழிபடுவதால் இவர்களுக்கு அதிர்ஷ்டம். ரோகிணியில் பிறந்தவங்களுக்கு எங்க எல்லாம் தேர் பிரபலியமா இருக்குதோ அந்த கோயில்கள் எல்லாம், உதாரணம் திருவாரூர், அவினாசியப்பர், இதெல்லாம் தேர் பிரபலியமா இருக்கும், அங்க எல்லாம் போகலாம். பூரி ஜெகநாதர் தேர் பிரபலியம், அங்க எல்லாம் போய் வழிபாடு பண்றதுனால இவங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். குருவாயூர் போய் வழிபடுறதுனால இவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம். இவங்க ஜென்ம நட்சத்திரத்துல போய் கும்பிடுறதுனால நல்ல முன்னேற்றம். அதே போல இவங்களுக்கு சந்திரனுங்கிறதுனால நிறைய அன்னதானங்கள் பண்றதுனால நிறைய கஷ்டங்கள்ல இருந்து இவங்க வெளியில வரலாம். அன்னதானம் பண்றதுக்கு இவங்களுக்கு இயற்கையாகவே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சந்திரன் 15 நாள் தேய்பிறை வளர்பிறைங்கிறதுனால 15 நாள் ஹாப்பியா இருப்பாங்க, 15 நாள் மூட் அவுட் ஆயிடுவாங்க, சோர்வா போயிடுவாங்க அப்படிங்கிறது. அதே போல இவங்களுடைய மரம், அந்த இது நாவல் மரம் ரொம்ப ஹைட்டா. அப்புறம் ரோகிணியில் பிறந்தவங்க கண்டிப்பா ஹைட்டா வளர்ந்து ஒரு டாலா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆடி மாசத்துல பிறந்தவங்க கண்டிப்பா ரோகிணி நட்சத்திரத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆடி மாசத்துல பிறந்தவங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தவங்க வந்துருவாங்க. இறந்தவங்களோ பிறந்தவங்களோ யாராவது ஆடி மாசத்துல இருந்தவங்க கன்ஃபார்மா ரோகிணியில இருந்தா உங்களுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அதே போல ரோகிணி சந்திரனோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு, வெளியூர், வெளி மாநில தொடர்புகள் எல்லாம் ஈஸியா கிடைக்கும். இவங்களுக்கு குழந்தைங்க மேல அதீத பற்று, குழந்தைங்கன்னா ரொம்ப உலகம் இயற்கையாகவே இருக்கும் அப்படின்னா அது மிகையல்ல. அதே போல சில நேரங்கள்ல இவங்க ரகசியம் காக்கப்படுவாங்க. வெளியில அவ்வளவு சீக்கிரம் எதையும் தேவையில்லாம டிஸ்கஷன் நடக்காது, சொல்லி என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான ஃபீல்ட்ல அப்படியே வெளியேறிடுவாங்க. அப்போ ரோகிணியில பிறந்தவங்க ஏதாவது யதார்த்தமா சொல்லாதனால அவங்களுக்கு உறவுகளுக்குள்ள சில பேர் கெடுறது, மன கஷ்டம் வர்றது இதெல்லாம் இருக்கும். ரோகிணினாலே தேரு, காரு, வண்டி. ரோகிணியில பிறந்தவங்க வந்து இந்த கார் ஓட்டுறது, கார் டிரைவ் பண்றது இதெல்லாம் வேகமா இருக்கும். ஆமா, வேகமா இருக்கும், ஃபோர்ஸா இருக்கும். இவங்களுக்கு வந்து எதிரிகள்லாம் எப்படி அமைவாங்க அப்படின்னா உறவுகளுக்குள்ளே எதிரிகள் உருவாவாங்க. உறவுகளுக்குள்ளேயே ரோகிணிக்கு எதிரிகள் ஈஸியா உருவாயிடுவாங்க அப்படின்னா அது மிகையே இல்லை. இவங்களுக்கு கண் பிரச்சனை வரும், பல் பிரச்சனை வரும், முகத்துல வந்து அந்த குழி குழியா வர்றது, பிம்பிள்ஸ் தொந்தரவு, இதனால பாதிக்கப்படுறது ரோகிணி, பேக் பெயின்னால கஷ்டப்படுறது இதெல்லாம். ஆனா அதாவது ஊர் விட்டு ஊர் போய் வெளியூர் போய் வெளிநாடோ வெளிமாநிலங்களோ இப்படி எல்லாம் போய் புகழடையக்கூடிய ஜாதக அமைப்பா உங்களுக்கு ரோகிணி காணப்படுது. அப்ப ரோகிணிங்கிறதும் ஒரு தெய்வீக நட்சத்திரம், ஒரு அற்புதமான நட்சத்திரம். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு பாண்டவ தூத பெருமாள் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு ஆப்போசிட் ரோட்ல உள்ள கோயில் இருக்கு. உங்க ஜென்ம நட்சத்திர நாளில் நீங்கள் சென்று வழிபட்டால் அநேக கஷ்டங்கள் துன்பங்களிலிருந்து வெளியில் வந்து மன அமைதியோடு புகழோடு வாழ அந்த பெருமாள் உங்களுக்கு வழிவகை செய்வார் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.